ரெண்டுல சுக்கிரன், மூணுல சூரியன் சந்திரன், நாலுல புதன், ஆறுல செவ்வாய், ஏழுல கேது, பத்துல சனி குரு, பன்னெண்டுல.
எ- சித்திர நட்சத்திரங்களா?
ஆமா,
ஆமா, சித்திரை நட்சத்திரம் ரைட்டுங்க. சூரியன் சந்திரன் மூணுல லக்ன.
ஒண்ணாம் பாதம்.
அம்மா அம்மா அப்பா கொஞ்சம் ஒற்றுமை குறைபாடுங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா ரெண்டு பேரும் சூரியன் சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கு. அப்ப அவங்களுடைய ரெண்டு விஷயமே ரெண்டு பேத்துக்குமே ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதே போல ஃபைனான்ஸ்ல வந்து அப்பா வந்து கொஞ்சம் டவுன் ஆயிட்டே இருந்திருப்பார். ஆஹ் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு படிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லா ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் படிப்பெல்லாம் பிரச்சனை வராது, நல்லா படிக்கக்கூடிய
வீடியோ ஆன் பண்ணி வீடியோ ஆன் பண்ணிங்கம்மா.
இல்லையா? படிப்புல வந்து நல்ல யோகம் உண்டு, நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு.
இந்த இந்த ஜாதகம் கொடுத்தது யாரு?
அவங்க கேளுங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கே கேளுங்க.
அடியேன்
அதுக்குதான் கேக்குறேன். இந்த ஜாதகம் கொடுத்தது யாரு?
நான் தான் உஷாராமன். உஷாராமன்.
உஷாராமன். சரி, நீங்களும் வீடியோ ஆன் பண்ணுங்க.
ரைட்டுங்க. ஆமாங்க.
ஆ இருக்கேன், வீடியோல தான்.
ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கும் போது கொஞ்சம் விருப்ப மேரேஜ் வந்து தடைபடலாம். அதே போல இவங்களுடைய விருப்பம் இல்லாம திருமணம் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்ப இப்ப அம்மா அப்பாவே பார்த்து வைக்கிறீங்க அப்படின்னா கூட அவங்க கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கணும். கரெக்டா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒரு சஜஷன் கேட்டுக்கணும். லக்னத்துல ரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடாது. அப்ப இவங்களுக்கு வந்து பன்னெண்டாம் பாவத்துல வந்து மாந்தி இருக்கு. அப்ப பிரேத சாபம் இருக்கு. அப்ப பெண் சாபம் வந்து அப்பா வழியில வந்து மூணு ஆறு ஒன்பது ஒன்பது கூடைய புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு பாருங்க. அப்ப அம்மா அப்பா வழியில வந்து ஒரு பெண் சாபம் இருக்கு. அத்தை வழியிலேயே சித்தப்பா வழியிலேயே வாரிசு யாருக்காவது இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆஹ் ஆண் வாரிசும்பாங்கல்ல, அது மேல ராகு கேது தோஷமுடைய ஜாதகம். ஆறாம் பாவத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உறவுகள் அப்பா அம்மா வழியில உறவுகள் வந்து ஏதாவது ஒரு ஃபேமிலியா ஒரு பத்து குடும்பம் இருபது குடும்பம் வந்து கொஞ்சம் பகையாகி பிரிவினையாக பேச்சுவார்த்தை இல்லாம போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிரம்மகத்தி தோஷம் உண்டு. இவங்க வந்து சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமைய வந்து ஒரு தடவை வந்து திருவிடை மருதூர் போயிட்டு வரணும், திருநாகேஸ்வரம் போயிட்டு வரணும். செவ்வாய் மகா திசையில பிறந்திருக்காங்க. இப்ப ராகு முடிஞ்சு அஹ் கண்டிப்பா வந்து இப்ப சூ ராகு குரு தசை போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். குரு தசையில இரு குரு தசையில என்ன போயிட்டு இருக்குங்க?
காமிச்சிடறோம். இதோ வரேன்.
குரு தசை குரு புக்தி குரு புக்தி தான்.
குரு தசை அப்படி கல்வி தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு வந்து,
குரு புத்தி.
குரு புக்தி தான்.
அதாவது பொருள் காரகத்துவம் கொடுத்தா உயிர் காரகத்துவம் தப்பிச்சுங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும் அவங்களுடைய லைஃபு.
அதனால இவங்க ஜாப்ல பிரச்சனை இல்லை, கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் உண்டு. இவங்களுக்கு யோகம் நல்லா உண்டு. குரு தசையில மத்தியமத்துல நல்ல ஒரு அந்தஸ்தா வாழக்கூடிய ஜாதகம், ஒரு அந்தஸ்தா வாழக்கூடிய ஜாதகம். அம்மா அப்பாவுக்கு உடல் தொந்தரவை கொடுக்கக்கூடிய வயிறு சம்பந்தமானது. அம்மாவுக்கு வந்து வயிறு சம்பந்தமா கர்ப்பப்பை பிரச்சனைகள் வரும். அம்மா அப்பாவுக்கு வந்து நரம்பு தொந்தரவு, கால் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. வெளியூர் வெளி தேசத்துல போய் படிக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். எதையும் இந்த பொண்ணு கொண்டு வந்து நல்லா கொஞ்சம் எப்படின்னா லக்ஸுரியா இதெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துலயே சுக்கிரன் இருக்கனால குடும்பம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும், வாழணும்னு நினைப்பாங்க. ஒரு கார்ல போலாமா, அந்தஸ்தா இருக்கலாமா, இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அவங்களுக்கு எண்ணங்கள் இருக்கும். வருமானம் ஈட்டிடுவாங்க.
குரு தசையில குரு புத்தி.
ஏன்னா ரெண்டுல ஆஹ் கணவனும் இவங்க போகணும்னு இவங்களுக்கு குரு புத் குரு திசையில கேது புத்தி போகணும். கேது முப்பதுங்களா? சனி பகவான் இது குருல குரு போயிட்டு இருக்காரு. அப்ப சுய சுய புத்தி தசை போகணும்.
ஆமா.
அப்ப ஏப்ரலுக்கு மேல அந்த பொண்ணுக்கு திருமணம் ரெடி ஆகும். ஏன்னா குருவுக்கு ரெண்டாம் இடத்துக்கு மிதுனத்துக்கு குரு வரும்பொழுது இவங்களுக்கு திருமண ஏற்பாடு கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
ஒன் இயர்ல கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். நல்லா வரன் அமையும். திருமணத்துக்கு பிறகு இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாறும். ஏன்னா ரெண்டுல சுக்கிர பகவான் இருக்கார்ல, அதனால திருமணத்துக்கு பிறகு இரண்டு ஏழு சுக்கிரன் இருந்தா திருமணத்துக்கு பிறகு ஒரு லைஃப் ஸ்டைல் மாறக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வேலைக்கு போகலாம், நல்லா சம்பாதிக்கலாம், அந்த எண்ணங்கள் இருக்கும். செவ்வாய் நட்சத்திரமே வந்து குடும்பத்தை கட்டி அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய அமைப்பு. குடும்பத்துல இவங்கனால எந்த பிரச்சனையும் வராது, நல்லா ஒரு அமைப்பா கொண்டுட்டு போவாங்க. ஆஹ் ரெண்டாவது விஷயம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த பெண் தெய்வ வழிபாடு இருக்கும். கன்னிமார் காமாட்சி அம்மன் அப்படிங்கக்கூடிய அமைப்புல வந்து இவங்க வழிபாடு எடுத்தாங்கன்னா சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த கன்னிமார்னா அந்த ஏழு சப்த கன்னிமாருக்கு ஒரு ஒரு கால பூஜை இவங்க செய்யணும். வஸ்திரமெல்லாம் கொடுத்து கொஞ்சம் மங்கள பொருட்கள்லாம் கொடுத்து ஒரு நைவேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல்லாம் கொடுத்து இவங்க செய்யணும். அதை புதன்கிழமை செஞ்சா நல்லது, ஆஹ் நல்ல ஒரு அமைப்பா இருக்கும் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுங்க. ஆஹ் வே கொஞ்சம் வந்து பிரத்தியில தான் திருமணம் நடக்கும். ஆஹ் உள்ளு அதாவது உறவுகள்ல திருமணம் நடப்பது கடினம், கஷ்டம். ஓகேங்களா? ராகுகேது தோஷத்தோட எடுங்க. அது ஐந்தாம் பாவகத்திலேயாவது ராகுகேது இருக்கணும். அது மாதிரி பார்த்து எடுக்கிறது சிறப்பான விஷயம். குழந்தை தாமதத்தை கொடுக்கும். அப்படி சீக்கிரம் கொடுத்தா ஒரு குழந்தைக்கு ஒரு இன்னொரு குழந்தை கேப் கொடுக்கும். ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கேப் இருக்கக்கூடிய அமைப்பு இதை கொடுக்கும். இதுதான் இவங்களுடைய ஜாதக கட்டமைப்பு. வேற என்ன சந்தேகம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
அம்மா, நீங்க சொன்னதெல்லாம் பலன் சொன்னீங்க. இது எப்படி சொன்னீங்கிறது தான் வேணும் எங்க.
பலன் சரி, அது இருங்க, ரைட்டுங்க.
ஆ, அதுதான் இது பயிற்சி.
அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்ப கே கேட்டதுக்கு பதில் சொல்றேன், அதை கேளுங்க.
ஆ.
நீங்க சொன்னதுக்கு எந்த எப்படி இது இருக்கு அப்படிங்கறத சொல்லணும்.
இவளுக்கு
இப்ப லக்னத்துல ராகு கேது இருந்தா தோஷமா?
எஸ் எஸ் கண்டிப்பா. இருங்க ஒரே ஒரு நிமிஷம், என் சார்ட் போட்டுக்கிறேன். பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி டைம் சொல்லுங்க மேடம்.
ம்.
ரெண்டு பத்து விடிகாலம்புற.
ரெண்டு பத்து. நிறைய டெப்தா சொல்லணும்னா அழகா சொல்லிடுறேன்.
ஏன்னா
விடிஞ்சா பத்தாம் தேதி.
ரெண்டு பத்து
ஆமா,
ஓகேம்மா.
அக்டோபர் ரெண்டா?
அக்டோபர்
பத்து பத்து
பத்து பத்து தான் போட்டிருக்கு.
டைம் டைம் சொல்றாங்க. ரெண்டு பத்து டைம்.
டைம் டைம்.
டைம் ரெண்டு பத்து வெடிகாத்தால.
ம்.
சென்னை சென்னை.
ஆமா, சென்னை.
ஓகே. ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சோடனே இப்ப பேனா பென்சில் எடுத்து வச்சுங்க. பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க. ரெண்டு பத்து ஏஎம், சித்திரை ஒன்னாம் பாதம், கன்னி ராசியில விழுதுங்க. லக்னம் அப்படின்னு நோட் பண்ணுங்க. ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்திருக்கு. அப்ப ஆயில்ய நட்சத்திரத்துல இந்த பெண் பிறந்தனால இவங்களுடைய குடும்பத்துல ராமர் வழிபாடு, விஷ்ணு கோத்திரம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அதிகம். அப்ப லக்னத்துல ராகு இருக்கிறார். ராகு வாங்கின சாரம் எழுதுனீங்க ஆயில்யம். அப்ப லக்னமும் இவங்க ரெண்டு பேருமே ஆயில்யங்கிறனால இவங்க கண்டிப்பாக எங்க போகணும்னு ஆதிசேஷன்னு சொல்லக்கூடிய ஆஹ் நம்ம ஸ்ரீரங்க வழிபாடு சிறப்பா இருக்கணும். அப்ப ஸ்ரீ ஸ்ரீரங்க வழிபாடு சிறப்பா இருக்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, ரெண்டாம் இடத்துலயே சுக்கிர பகவான் இருக்கார். அப்ப ரங்கநாதர் வழிபாடு இவங்களுக்கு ஒரு விசேஷத்தை கொடுக்கும். சுக்கிரன் நின்ற ப நட்சத்திர சாரம் ஆஹ் மகம். அப்ப கொஞ்சம் லேட்டா திருமணம் நடக்கிறது. ஒரு இருபத் இப்ப என்ன வயசுங்க உங்களுக்கு? தொண்ணூத்தி ஒன்பது. ஓகேங்களா? அப்ப ஒரு இருபத்தி நாலுங்கிறது இருபத்தஞ்சு வயசுல திருமணம் கைகூடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இருபத்தஞ்சு வயசு இருபத்தி அஞ்சுல பண்றது நல்லது. அந்த கேதுச்சாரமா இருக்கிறனால சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு கேதுச்சாரம் வாங்கியிருக்கு. அப்ப ஏழுதலை நாகமா இருக்கிற ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு எடுத்தவன் எங்களுக்கு நல்ல வரன் அமையுங்கிறத சொல்லிருங்க. ரெண்டு குடையவர் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மூணாம் இடத்துல, அதுவும் வந்து அரை ப அத மறைவுதான். அப்ப ஹஸ்தம் நட்சத்திரம் வாங்கியிருக்கு. அப்ப அம்மாவோட கை ஓங்கியிருக்கும் அப்பாவை விட. அம்மா வந்து குடும்பத்தை நடத்துறது, அம்மாவோட இது பண்றது இதெல்லாம் இருக்கும். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து கொஞ்சம் உடல் தொந்தரவையும் காட்டும். ஏன்னா ரெண்டு கிரகமும் மூன்றாம் பாவத்துல இருக்கிறதுனால உடம்பு பாதிப்பு ஏற்படுத்தும். அப்ப சித்திரை நட்சத்திரத்துல நிக்கிறனால அம்மாவுக்கு வந்து ரத்த சம்பந்தமானது இந்த பிபி சுகர் இருக்கிறது, இது மாதிரி கண்டினியூவா மாத்திரை மருந்து சாப்பிடக்கூடிய அமைப்பை கூட கொடுக்கலாம்.
வீடியோ வீடியோ ஆன் பண்ணிக்கோ, வீடியோ ஆன் பண்ணிக்கோ.
அவயோகி சூரியன். ஹலோ சார், நான் சார்ட்டு பார்த்துட்டே சொல்றேன், சரி இருங்க வரேன்.
ஓ
சரி, சார்ட்டு என்னோட சார்ட்டை இப்படி பார்த்துட்டே சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
ம் சரி சரி, போன்லயே இருக்கா charge?
Okay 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 okay. அதே நான் ஒரே சார்ட்டாக இருக்கும், நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு சா கம்பெனி போட்டிருக்கோம். நாலாம் இடத்துல வந்து புதன். அப்போ புதன் எப்படி இருக்காருன்னா திதி சூனியம்னு எழுதிக்கிங்க. இவங்க என்ன திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு துலாம் வந்து திதி சூனியம், சுக்கல பிரதமையில பிறந்திருக்காங்க.
பிரதமர்.
அப்ப இவங்களு திதி வந்து பிரதமை திதி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு துலாமும் மகரமும் இது. அப்ப தொழில் வருமானம் என்னதான் இருந்தாலும் சனி பகவான் நீச்சமானனால இவங்களுக்கு தொழில் அமைஞ்சாலோ வருமானம் அமைஞ்சாலோ படிச்ச படிப்புக்கான வருமானமோ தொழிலோ அமையாது. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கை வைக்கும், அதை நீங்க சொல்லிருங்க. புதன் வந்து இது நாலாம் இடம் வந்து திதிசுனியம்னால அவங்க அம்மா அப்பா முதலே சொன்ன ஒரு பிரிவினைகளையோ ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத ஒரு லைஃப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அப்ப இவங்களுக்கு எப்படின்னா நல்ல ஒரு அம்மா அப்பா வழியில வந்து ஏதாவது வழிபாடு, ஒரு ஒரு கோயில் வழிபாடு, கோயிலை வந்து எடுத்து ஏதாவது இந்த உழவார பணி பண்ண, திருப்பணி பண்றது, இது மாதிரி ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தோட வாழக்கூடிய குடும்பமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது திதி சூனியம் ஆயிடுச்சு, அதனாலதான் என் சாட்டு போடலாம். அப்ப ஏழு குடையவன் வந்து எங்க இருக்கிறார்? சனி பகவான் நீச்சமாகிறார். அப்பனா இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பதுல திருமணம் நடந்தாலும் நல்ல விஷயம்தான். ஏன்னா குரு தசையில இவங்களுக்கு எல்லாமே கொடுக்கும். ஏன் கொடுக்காது அப்படிங்கிறத பிரச்சனை இல்லை, கொடுக்கும். அஸ்வினி சாரம் வாங்கியிருக்குது. அப்ப ஞான மார்க்கமா இருக்கக்கூடிய ஜாதகம் லௌகீக வாழ்க்கை கொஞ்சம் குறைபாடா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நல்லா மூணு பாயிண்ட் எழுதிக்கிங்க. சுக்கிரன் கேது சாரங்க. அடுத்தது இங்க ஏழாம் இடத்துல கேது திதிசுனியமாயி உட்கார்ந்திருக்கார். அடுத்த விஷயம் மகரத்துல குரு வாங்கின சாரமும் கேது. அப்ப ஞான மார்க்கமா இருக்கிறதே தான் இவங்களுக்கு வந்து பின் அந்த குரு திசையும் வரனால கொஞ்சம் அந்த இதை மாதிரி போயிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குரு திசையில மத்தியம இதுல இவங்க நல்லா வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. குரு பகவானோட ராகு கேது சனி பகவான் எந்த பாவ கிரகங்கள் சேர்ந்தாலும் குரு சண்டால யோகம், அதாவது ஒரு யோகத்தை கொடுப்பார். ஆனா அந்த தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும். இப்ப கேதுவோட சேர்ந்தா கடனாளி ஆகிறது, கடன் தொந்தரவு கொடுக்கறது, இதெல்லாம் வருது. இப்ப சனி பகவானோட சேர்ந்தா தொழில் தடையை கொடுக்கறது, அல்லது நிறைய உழைப்புகள் இருந்தாலும் அதற்கான ஊதியம் கிடைக்காம போறது, இந்த பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு பத்தாம் இடத்துலயே இருக்கு. அப்ப ரெண்டு மூணு தொழில் செய்யறது, ஒரு ஜாபுக்கு போனா கொஞ்சம் தடைப்பட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணாம அப்புறம் ஒர்க் பண்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். தந்தை வழியில வந்து யாராவது வந்து கவர்மெண்ட்டோ அல்லது விவசாயம் வந்து வச்சு அவங்க வழியில தாத்தா பாட்டி வழியில விவசாய பூமியெல்லாம் வச்சு வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த ஜாதகம் சுட்டி காட்டுது. ஏன்னா அந்த சூரிய பகவான் வந்து சூரிய பகவான் வாங்கின ஆஹ் சூரியன் பகவான் கண்ணில நிக்கிறார், சரிங்களா?
எதனால எதனால ம்
அது வந்து அந்த மாதிரி அமைப்பை கொடுக்குதுங்க. மாந்தி இருக்கனால அவங்க மாந்தி தோஷம் வந்து பிரேத சாபம் இருக்கு. அவங்க வந்து மாந்தீஸ்வரர் கும்பை கும்பகோணத்துல இருக்குங்க. ஒரு சனிக்கிழமை பச்சரிசி கருப்பு எள்ளு அவங்களுக்கான தீபம் ஏத்தி வழிபாடு எடுத்து அங்க இருக்கிற ஆகம விதிப்படி இவங்களை வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. அப்ப இந்த மாந்தி என்னன்னா புனர்பூசம் பாத்தீங்களா, குருவோடைய நட்சத்திர சாரம். சோ இவங்களுக்கு அப்ப என்ன சொல்லலாம், ஒரு குழந்தை பாக்கியத்துல, ஒரு தொழில்ல, அதே போல அம்மா அப்பா விட்டு பிரியறது, இது மாதிரி சில விஷயங்களை ஒரு தடை, சுப கிரகத்து விஷயத்த தடை பண்ணும் இந்த குரு பகவான் அப்படிங்கிறத. சேர்க்கையும் சரியில்லை மாந்திங்கும் போது இது. அப்ப இவங்க முன்னோர்கள் எது வழியெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா கோயில் சார்ந்தோ அல்லது ஒரு சாஸ்திரி சம்பிரதாயமா இருக்கவங்க கிட்ட சாபம் வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சாமி மாதிரி இப்ப வழி நடத்தக்கூடிய ஒரு மாதிரி குருமாருக்கு ஒரு எழுபது வயசு சபம் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாத பூஜை செய்யறது, இவங்க பிறந்த மாதத்துல வியாழக்கிழமை அவங்களுக்கு குருவுக்கான தானம் தர்மம் வஸ்திரம் எல்லாம் வச்சு கொடுக்கறது, அல்லது ராகவேந்திரர் இது மாதிரி அவங்களுக்கு ஏதாவது சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு எடுத்தாங்கன்னா இந்த ஜாதகர் என்னென்ன எதிர்பார்க்கிறாங்களோ அது கொஞ்சம் தடைகள்லாம் நீங்கி போகும். ஏன்னா குரு வந்து யோகி, அதையும் எழுதி வச்சுக்கோங்க. சூரியன் அவயோகி சாரமும் யோகி சாரம் குரு பகவான் வாங்கியிருக்கார். சோ இத்தனை விஷயங்கள் இருக்கு. செவ்வாய் ஏன் வந்து உறவுகள் இதானதுன்னு சொன்னதுன்னா ஆறாம் இடத்துல இருக்கு. அப்ப ஆறாம் இடத்துல இருக்கும்போது மூலம் சாரம் வாங்கியிருக்கு. அப்ப அதுவும் உறவுகளை பிரிக்கிறது, பகையாக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கும். இது எல்லாம் இந்த ஜாதகத்துல சுட்டி காட்டுதுங்க. அப்ப இது என்ன விஷயம்னா, வீடு வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் கூட இவங்களுக்கு தடை ஏற்பட்டுறது. பூர்வீகத்தை வந்து வித்து அல்லது வெளியூர்ல வந்து வசிக்கிறது, அல்லது பூர்வீகத்தினால பயன்பாடு இல்லாம போகிறதும் உண்டு. ஏன்னா ஐந்தாம் பாவகம் செவ்வா ஆறுல மறையறார். அப்ப ஏதாவது ஒரு ஆஹ் வழியில நல்லா வந்து வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் காட்டுதுங்க. வேற என்ன டவுட் வேணுங்கம்மா? செவ்வாய் அப்படி இதெல்லாம் இன்னொரு விஷயம், துர்மரணம். ஏதாவது அத்தை வழி சித்தப்பா வழி அந்த பங்காளி வழியில துர்மரணம் நடந்திருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நாற்பது வயசுக்குள்ளார இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதே போல வந்து யாருக்கா திருமணம் ஆகாம இருக்கிறதோ அல்லது புத்திர பேர்ல வந்து வாரிசு இல்லாம இருக்கிறது இது உண்டு.
உஷாராமன் சொல்லுங்க.
ஆ, அதான் எப்ப கல்யாணம்? இப்பதான் விக்ரஸா பாத்துன்னு இருக்காங்க.
திருமணம் ஆஹ்
இல்ல இல்ல முதல்ல அவங்க சொன்னதுக்கெல்லாம் முதல்ல சொல்லுங்க.
ஆ சரி சரி. எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ரொம்ப ஆசைப்படுவா. வீடு வாகனம் எல்லாம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவா.
ம்.
ஆ, நல்ல படிப்பு, எம்பிஏ வரைக்கும் முடிச்சிருக்கா. இப்ப வேலைக்கு போயின்னு இருக்கா டெம்பரரியா.
ம்.
அதெல்லாம் இருக்கு. அதே போல அம்மா அப்பா கொஞ்சம் இதுவாதான் நடந்துக்கிறா. இவ சொல்றத அவ ஒத்துக்கிறது இல்ல, அவ சொல்றதை இவ ஒத்துக்கிறது இல்ல. ஏதாவது வரன் விஷயத்துலயுமே ஏதாவது வரந்தா வந்தா முடிச்சிடணுங்கிற மாதிரி அம்மா இது பண்றா.
ம்.
அப்பா தான் கொஞ்சம் ரொம்ப யோசிச்சு பார்த்து பொறுமையா செய்யணும்னு ஒரு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
இந்த இதெல்லாம் வழிபாடெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க கோவில்.
பரவாயில்ல. இப்ப நம்ம நம் நம்ம சொன்னதுல ஒரு நைன்டி பர்சன்டேஜ் பாஸ் பண்ணிட்டேனாமா?
<laughs>
நல்லாவே நல்லாவே
போய் இதெல்லாம்.
சிவாய சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம்.
பரவாயில்லைங்க. இப்ப நீங்க நான் சொன்ன கோயில் பரிகாரம் எல்லாம் போயிட்டு வர சொல்லுங்க, சரிங்களா?
ஆ சரி.
இவங்களுக்கு ஏழாம் பாவம் திதி சூனியம் ஆயிருக்கு. சனி பகவானோட இது விஷயம் சொன்னேன். இவங்க பௌர்ணமியில குலதெய்வ வழிபாடு எடுக்க சொல்லுங்க,
ஆ. ஓ, பௌர்ணமி.
சரிங்களா?
ஓகே.
அமாவாசையில வேண்டாம், பௌர்ணம சுக்ல பிரதமையில.
ஆ.
அப்ப பௌர்ணமியில வழிபாடு எடுக்கிறது. அம்பாளுக்கு வந்து ஒரு இரவு நேரத்துல ஒரு அஞ்சு மணிக்கு மேல அபிஷேகம் பண்றதுல பாலும் தேனும் ஒரு மல்லிகை பூ அல்லது ஒரு குங்குமம் வாங்கி அவங்க அம்மாவை கொடுக்க சொல்லுங்க. பொண்ணு கொடுக்கலைனாலும் அம்மாவை கொடுத்துட்டே வர சொல்லுங்க.
ஓ.
அவங்க அப்பாவுக்கும் நல்லது, இவ பாப்பாவுக்கும் நல்லது நடக்கும். பதினோராம் பாவகத்துல இப்ப குரு பகவான் இருக்கார் ரிஷபத்துல இருந்தும் இவங்களுக்கு வந்து இப்ப வந்து சரியான ஒரு அமைப்பு இல்லை, லக்கணத்துக்கு சொல்றேன்.
ம்.
அடுத்தது இப்ப வந்து குரு இருக்கிற இடம் நல்லதுதான், இருப்பினும் இவங்களுக்கு அக்டோபர்ல இருந்து அடுத்த அக்டோபருக்குள்ள நல்ல வரன் அமையுங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஆனா தசா புத்தி வந்து குரு திசையில குரு புத்தியில நடத்தக்கூடாது.
ம்.
ஆஹ் அதே போல மேட்ச் நல்லா பார்த்து எடுக்கணும். எப்பயுமே இந்த சித்திரை செவ்வாய் நட்சத்திரத்துக்கெல்லாம் மேட்ச் பார்க்கணும்.
ஓ.
மிருகஷீரடத்துக்கு மகம் அனுஷத்துக்கெல்லாம் பார்க்க வேண்டியலைம்பாங்க. ஆனா சித்திரைக்கும் அவிட்டத்துக்கும் அவசியம் பார்க்கணும், ஓகேங்களா?
ம்.
திருமண
அவங்க வீட்டுல வந்து திருமணம் பண்ணக்கூடிய வீட்டுல ஒரு கவர்மெண்ட் ஜாப்லயோ அல்லது நல்லா வந்து ஆஹ் வண்டி வாகனம் நில பூமி எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துலதான் புள்ள வாக்க விடுவான்.
ஓகே.
அவங்க வீட்டுல யாராவது சாமியாரா இருக்கிறது, திருமணம் ஆகாம இருக்கிறவங்க அவங்க ஃபேமிலியில இருப்பாங்க. அத்தை வழியோ மாமா வழியோ, நான் சொல்றதே புகுந்த வீட்டுல.
இந்த பொண்ணு புகுந்த வீட்லயா? சரி சரி, ஓகே.
உம் ஏழாம் இடம் திதி சூனியா கேதாவதா ரெண்டு கூட இடத்துலயும் சுக்கிரன் கேது சார வாங்கினால ஒரு குடும்ப வாழ்க்கை இல்லாத வீட்டுலதான் இந்த பொண்ணு வாழ போகும்.
ஆ.
அவங்க வீட்டுல யாராவது இருப்பாங்க.
ம்.
திருமண வாழ்க்கையிலேயே பிரச்சனையை கொடுக்குற நட்சத்திரம் சித்திரை.
ஆமா ஆமா, சிவாய நம சிவாய நம.
சரி.
அதனால பிரத்தியில பாருங்க, கொஞ்சம் தள்ளிதான் வரும், புது சொந்தம் தான் அமையும்.
சொ- சொந்தத்துல இல்லன்றீங்க, வெளியில இருந்தா வரும் வரன்.
ஆஹ் ஆமா, புது சொந்தம் தான் அமையும்.
இது ஆறுல செவ்வாய் இருக்குன்னா து- துர்மரணம்னு சொல்றீங்களேம்மா.
ரெண்டு ரெண்டு இருங்க, சொந்தத்துல ஏன் இல்ல, செவ்வாவும் வீணா போச்சு. ரெண்டு கூடையவரும் மூணுல மறைஞ்சு சந்திரனோட சேர்க்க, அடுத்தது ஏழு கூடையவரும் சனி நீச்சம், எப்படி சொந்தத்துல அமையும்? நாலாம் இடம் தாய் வழியும் திரிசூனியம் புதன் மாட்டிக்கிச்சு. மாமா வழியிலையும் பிரச்சனை, மாமா இல்லையா அல்லது இருந்தா பிரச்சனை.
மாமா இருக்காரு.
உம் இருந்தாலும் அவரும் குடும்ப வழியிலேயோ பைனான்சியலையோ கஷ்டப்படுவார்.
மாமா நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காரா?
நல்ல ரிலேஷன் இருக்கு. அவர் தான் நிறைய கொஞ்சம் வரன் எல்லாம் பார்த்து அனுப்பிச்சிட்டு இருக்காரு.
ம்
ம் பண்ணலாம் பண்ணலாம்.
பாப்போம்.
ஏன்னா மாமா மாந்தியோட பார்வையில இருக்காரு, அதனால கேட்டேன்.
ம் ம் புதனும் திரிசூரியமாயிருக்கு.
சரி
ஓகே, அது நல்லதுதான். இப்ப புதன் கெட்ட ஒன்றும் கெடுதல் கிடையாது. ரெண்டாம் இடம் சுக்கிரன், அத்தையும் மாமாவும் சேர்ந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அம்மாவை விட.
இல்ல, எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
ஆறுல செவ்வாய் இருக்கிறதுனால துர்மரணம் நிகழும்னு சொன்னீங்க, அது எந்த கணக்குல எப்படி எடுத்துக்கணும்? அதை?
இல்ல ஆறுல இல்ல, பொதுவா ரெண்டு மூணு கிரகங்கள் வந்து கேது சாரம் வாங்குது.
ஆ. ஆ.
கேது சாரம்னா என்னதுங்க? கயிறு. ஆயுள் பாவத்தில் சனி பகவான் நீச்சமாகிறார். பத்து கூடைய செவ்வாவும் ஆஹ் எங்க உட்கார்ந்திருக்காரு பாருங்க லக்னத்துக்கு. இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு கால்குலேட்டிங் எடுக்கணும்.
அதான் லக்னத்துக்கு ஆறுல. ஆ. அதுதான் அதுக்கு அது கேட்கறதுக்கு தான் தெ- தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன் நான்.
ம்
ம்.
ஓகே ஓகே சூப்பர். கேட்கறதுனால தப்பே இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
சரிம்மா, வேற யாராவது சொல்றீங்களா அதுக்கு பலனு? வேற யாரும் ஜோதிடர்கள்
கோயில் சார்ந்த ஏதோ சாபம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா? ஏமா
கேளுங்க.
ஆமா சொல்லுங்க.
அம்மா, இந்த கோயில் அந்த மாதிரி சார்ந்த ஏதோ சாபம் இருக்கும்னு சொல்றீங்க இல்லையா?
பாருங்க. அதாங்கம்மா ஒன்னு அஞ்சு ஒன்பதுங்கிறது காலபுருஷனுக்கு எத்தனை பாவங்க? மேஷம் மீனம், அந்த அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது என்னாச்சுன்னு பாருங்க.
ஒன்பது அஞ்சு ஏழா? ஆ. ஆ.
அப்படியே
ஒண்ணு அஞ்சு.
நீங்களும் புரியும்.
ஆ, ஆ. சோ அதனால அந்த இது மாதிரி அதுக்கு வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச வேலை வழிபடணும்ன்றீங்களா?
இல்லம்மா, அது புரியும்படியா சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா ஜீவ சமாதியான குருவா மறைந்த இதுக்கு வாழ்ந்துட்டு இருக்க எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இல்லம்மா, அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்னீங்களா, அது என்னன்றதை சொல்லுங்க விளக்கமா, அவங்களுக்கு புரியல. மேடம் கிருஷ்ணவேணி மேடம்,
ஆஹ் சொல்லுங்க.
அதான் அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது காலபுருஷ தத்துவத்துக்கு என்ன ரிலேஷன், ஏன் அப்படி சொல்றீங்கன்றதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க, அவங்களுக்கு புரியல.
ஒன்னு அஞ்சு ஒன்பதுல சனி பகவான் வந்து நீச்சமா இருக்கு குருவோட சேர்ந்து. அங்க குரு கெட்டு போயிட்டார் ஒண்ணு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் அஞ்சாம் இடத்துல என்ன இருக்காருங்க? லக்னத்துல ராகு. அப்ப மாத்துரு பித்ரு தோஷம் அப்படிங்கிற சூரியனும் சந்திரனும் சேர்க்கை. மூணு நாலு கால்குலேட்டிங்லயும் இவங்களுக்கு வந்து அந்த கோயில் சார்ந்த விஷயங்கள் பாதிப்பை ஏற்படுத்துது. அப்ப ஐந்தாம் இடம் பூர்வ பூர்வ புண்ணியங்கிற அஞ்சாம் இடத்துலயும் பாருங்க அந்த தொடர்பு வருது. ஒன்பதாம் இடத்துக்குடைய தனுஷு குருவும் போய் இதுல உட்கார்றாரு, நீச்ச சூரிய நீச்ச சனி பகவானோட.
சனியோட.
சோ ஆமாங்க. அப்ப இந்த இது வந்து உங்களுக்கு இவங்கனால பிரச்சனை இல்லை, எல்லாம் முன்னோர்கள் செஞ்சது நமக்கு அதுல வந்து இதா இருக்கு.
அதனால்தான் தொழிலும் நாளைக்கு இதுவும் வந்து உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அடிக்கடி அப்படிங்கிறத நம்ம சொன்னது. ஸ்டாண்டர்டான ஒரு ஜாப்லயோ ஸ்டாண்டர்டான ஒரு இதுலயோ இவங்க இருக்க முடியாது. அப்படி பண்ணக்கூடாது.
நன்றிமா, ரொம்ப நன்றி.
Thank you thank you.
வேறம்மா, பொண்ணு உயரமா இருப்பாளாமா?
இல்ல அஞ்சடி தான், குள்ளமா தான் இருப்பா, கொஞ்சம் குண்டாவும் இருப்பா.
ம். வோடஃபோன் யூஸ் பண்றாளா?
ஆமா,
பிராணி எதுவும் வளர்க்குறாளா?
ரொம்ப பெட்டு உண்டு. நாய்னா ரொம்ப பிடிக்கும், ஆனா விடுறது இல்ல வீட்டுல.
ம்.
ரொம்ப நாய் பெட்டு.
மாமா கூட கொஞ்சம் நல்ல உறவு உண்டா?
ஆஹ் இருக்கு, அது இருக்கு.
நாலுல புதன்,
ஆஹ் இருக்கா.
சூரியன் சந்திரன் சேர்ந்தே இருக்கு. அது அது சந்திரனே லக்னாதிபதி. இப்போ அம்மா அப்பாவோட நல்ல ரிலேஷன்ஷிப் உண்டா? சொன்னதை கேட்டு, இவ சொன்னது அவா கேட்டு, அவா சொன்னது இவா கேட்டு அப்படி.
ஆ ஆஹ் அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டா.
ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட சேர்ந்திருக்காரு. பொதுவாகவே கடகம் மகரம் கும்ப மகரம், கடகம் சிம்மம் மகரம் கும்பம், இந்த நான்கு லக்னம் நான்கு ராசிகளுக்குரிய ஜாதகர்களுக்கு மன வாழ்க்கை அவ்வளவு சரியானபடி மகிழ்ச்சியானதாக அமைவதில்லை. கடகம் சிம்மம் மகரம் கும்பம், இதுல வேற ஏழாம் இடத்துல இதுல கேது, ஏழாம் இடத்து சனி நீச்சமாயிருக்கார். அது குருவோட வேற சேர்ந்திருக்காரு. தான் கேட்டது இல்லாம குருவையும் கெடுக்கும். ஸோ அதனால இந்த பெண்ணுக்கு மேட்ச் பொருத்தம் பார்த்து எடுக்கும்போது ரொம்ப கவனமா தேர்ந்தெடுத்து எடுக்கும். பிறந்தது சித்திர நட்சத்திரம். சித்திர நட்சத்திரமே மன வாழ்க்கை மகிழ்ச்சியா தராத ஒரு மன வாழ்க்கை கொடுக்கிற ஒரு நட்சத்திரம் சித்திரம். ஐந்தாம் இடம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆறுல. ஸோ இந்த பெண்ணுக்கு குழந்தை பிறப்பு லேட் ஆகும். முதல் குழந்தை சிசேரியன் மூலமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு. செவ்வாய்ங்கிறதுனால அவர் மருத்துவம்ன்ற அந்த ஆறாம் இடத்துக்கு போனதுனால சிசேரியன் மூலம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏழாம் இடத்து அதிபதி சனி குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒரே தொழில்காரகனும் சரி, ஒரே பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. பொதுஜன தொடர்புள்ள ஒரு நபர், ஆனா அதே சமயம் அதிகம் ஷைன் பண்ண முடியாத ஒரு நபர். அந்த மாதிரி வருவார் இவருக்கு கணவனாக.
இதெல்லாம் என்னுடைய கணிப்பு. அம்மா சொன்னது பார்த்துங்க, நான் சொன்னதையும் பார்த்துங்க. எது சரியா இருக்குன்றது அப்புறமா லேட்டா நீங்க சொல்லுங்க. இவருக்கு இவருடைய பிறந்த சென்னை இல்லையா, மேற்கு பக்கத்துல இருந்து இப்ப இருக்கிறதும் சென்னையா?
ஆமா குருஜி, ஆமா குருஜி. ம், சென்னையில தான் இருக்கா.
ம். வடக்கு திசையில இருந்து வடக்கு கிழக்கு ஏழாம் அதிபதி இருக்கிறது கிழக்கு திசை, வடக்கு திசை மகரம். அதனால சென்னைக்கு வடக்கு பக்கத்துல இருந்தோ சென்னையில இவங்க பிறந்த லொக்காலிட்டிக்கு கிழக்கு பக்கத்துல இருந்தோ வருவதற்கு வாய்ப்பு. அந்த மணமகன் நல்ல புத்தி மூளை இருக்கிறவனா இருந்தாலும் கருப்பாகவோ அல்லது முதிர்ந்த தோற்றம், முப்பது வயசு ஆகுதுன்னா முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தஞ்சு வயசு மாதிரி தோற்றம் தெரியும். அந்த மாதிரி முதிர்ந்த தோற்றம் இருக்கிற மாதிரியோ ஒரு மணமகன் அமைவதற்கு வாய்ப்பு.
ம்.
வேற என்ன வேணும்?
மூளை இருக்குன்றீங்களா? மூளை இருக்கிறவனா இருப்பாரா?
மூளை இருக்கிறவன் தான் இருப்பான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
சரி
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி. ஏஜ் கொஞ்சம் இதுவா தெரியுன்றீங்க.
ஏஜ் டிஃபரன்ஸ் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியும்.
சரி.
வேற என்ன கேட்கணும் இதுல? வேற ஏதாவது உங்களுக்கு தெரியணுமா, கேட்கணுமா?
வேற ஒண்ணும் இல்ல குருஜி. அதான் எப்ப ஆகுங்கிறதான் தெரிஞ்சுக்கணும்னு இருந்தேன்.
ம்
நெக்ஸ்ட் அக்டோபருக்குள்ள முடியுங்கிற இந்த.
ம் அதான் இப்ப குரு தசை குரு புத்தியில் ஆகும்னு சொல்லியிருக்காங்கம்மா. இப்பயே வந்து ராசிக்கு ஒன்பதுல குரு வந்திருக்காரு. கோச்சார குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாரு. ஆனா ஐந்தாம் பார்வைக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஆஹ் இதுல வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த டைம்ல தானம். வேற
வேற எதுவும் இல்ல குருஜி.
சரி அம்மா, ரொம்ப நன்றி.
Thank you.
எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு கைத்தட்டலை கொடுத்து நன்றியை தெரிவிப்போம். அம்மா வழக்கம் போல அந்த நாடிய பொருள் கை கூடும் என்ற அந்த பாடலையும் நம்ம பாடி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். யார் அந்த பாடல் பாடுறா?
நானே பாடவா?
ஆ பாடுங்க.
நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழுமுண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டழிய வாகை சூடிய சிலையிராமன் தோல்வலி கூறுவார்க்கே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
நன்றி, நமஸ்காரம்.